வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா நெதர்லாந்து இடையே பாதுகாப்புத் துறையில் கூட்டுறவால் ஏற்படும் பலன்கள் குறித்து அந்நாட்டு அமைச்சருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பேச்சு நடத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மூவர்ண தேசியக் கொடி யாத்திரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பதிமூன்று நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கர்படே, தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நெதர்லாந்து சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ரூபன் பிராக்கெல்மென்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு காஸ்பர் வெல்ட்கம்ப் ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு தொடர்பான அம்சங்கள் மற்றும் சவால்கள் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதாக கூறியுள்ளார். பாதுகாப்புத் துறையில் இரு நாடுகளின் கூட்டுறவால் ஏற்படும் பலன்கள் குறித்தும் தாம் பேச்சு நடத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்ததற்காக நெதர்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தமது நன்றியை தெரிவித்துக் கொண்டதாகவும் தீவிரவாதத்திற்கு எதிரான ஆதரவுக்கு பாராட்டு தெரிவித்ததாகவும் திரு ஜெய்சங்கர் அதில் கூறியுள்ளார். தொடர்ந்து நெதர்லாந்தில் உள்ள இந்திய சமூகத்தினரையும் சந்தித்து தாம் கலந்துரையாடியதாக திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப திறனில் உலக அளவில் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கும் வகையில் மடிக்கணினி வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் பணி குறித்த உயர்நிலைக்குழுக் கூட்டம் சென்னையில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய திரு உதயநிதி ஸ்டாலின், தமிழகத்தில் கல்லூரி மாணவர்களின் திறன்களை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தை மாணவர்களிடம் விரைந்து கொண்டு சேர்த்திட அனைத்து அலுவலர்களும் அர்ப்பணிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்று திரு உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சேர்க்கைக்கான பதிவு தொடங்கப்பட்ட பதிமூன்று நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்று மாலை ஆறு மணி வரை நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றோரு மாணவர்களும் எழுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது மாணவிகளும் இணையதளம் மூலம் விண்ணப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாணவர்கள் விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம் என்றும் திரு கோவி செழியன் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ண தேசிய கொடி பேரணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
சென்னை தாம்பரத்தை அடுத்த சேலையூரில் பிஜேபி சார்பில் பேரணி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பிஜேபி தேசிய மேலிட இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திரு சுதாகர் ரெட்டி, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நடைபெறும் இந்த பேரணியில் பொதுமக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் பாதுகாப்புத்துறையின் திறனுக்கும் தயார் நிலைக்கும் கிடைத்த மிகப்பெரிய சான்றாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி அமைந்திருப்பதாக திரு சுதாகர் ரெட்டி கூறினார். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெறும் ரோஜா மலர் கண்காட்சியை நேற்று வரை எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலாப் பயணிகள் பார்வையிட்டுள்ளனர். வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இக்கண்காட்சியை பார்வையிட சுற்றுலாப் பயணிகள் தொடர்ந்து குவிந்த வண்ணம் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை விழாவின் ஒரு பகுதியாக உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சி கடந்த பதினைந்தாம் தேதி துவங்கியது. இதில் சாமந்தி, கார்னேஷன், ரோஜா உள்ளிட்ட மலர்களை கொண்டு நுழைவாயில்கள், அரண்மனை நுழைவாயில், சோழர் பரம்பரை பெருமை குறித்து விளக்கும் வகையில் ராஜராஜ சோழனின் அரண்மனை, பட்டத்து யானை, சிம்மாசனம், கல்லணை, அன்னப்பட்சி, புலி, வில், அம்பு, ஊஞ்சல்கள், பீரங்கி, மாயக்கண்ணாடி, கர்நாடக இசைக்கருவிகள் உள்ளிட்ட இருபத்தி நான்கு அலங்காரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிறப்பம்சமாக பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் ஜெரோனியம், பால்சம், புதிய ரக ornamental kale, oriental lily, fancy, marigold, zinnia போன்ற இருநூற்று எழுபத்தைந்து வகையான விதைகள் உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் பெறப்பட்டு மலர் செடிகள் உற்பத்தி செய்யப்பட்டு பூங்காவில் பல்வேறு பகுதிகளில் ஏழரை லட்சம் மலர் நாற்றுகள் நடவு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் மலர் மாடம் உட்பட பல இடங்களில் நாற்பத்தி ஐந்தாயிரம் மலர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மலர் கண்காட்சியினை காண நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். கடந்த ஐந்து நாட்களில் எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இந்த கண்காட்சியினை கண்டு ரசித்துள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தமிழகத்தின் வட மாவட்டங்களின் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று பரவலாக மழை பெய்தது. தருமபுரியில் பெய்த கனமழையால் பல இடங்களில் மின்சார துண்டிப்பு ஏற்பட்டு பின்னர் சீரடைந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் கடந்த இரு நாட்களாக தருமபுரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. தருமபுரி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பாலக்கோடு, பென்னாகரம், காரிமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. இந்த மழையால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் மழையின் காரணமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டு பின்பு சீர் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
இருவரிச் செய்திகள். யுக்ரைனில் சண்டை நிறுத்தம் ஏற்படுவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடன் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேச்சு நடத்தினார். இந்தோனேஷியாவின் கிழக்குப் பகுதியில் உள்ள புளோரஸ் தீவில் எரிமலை குழம்பு வெளியானதில் ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு சாம்பல் படர்ந்ததால் அங்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் ஹரியானா மாநிலம் கான்கர்கா கிராமத்தைச் சேர்ந்த முகமது தாரிஃப் என்பவரை அம்மாநில காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் மூன்று நாள் பயணமாக இன்று கோவா செல்கிறார். மகாராஷ்டிரா அமைச்சரவையில் புதிதாக சேர்க்கப்பட்ட தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு சகன் பூஜ்பால் இன்று காலை பதவியேற்றுக் கொள்கிறார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தொடங்கிய சாரண சாரணியர் இயக்க பயிற்சி முகாமில் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று ஆசிரியர்களுடன் கலந்துரையாடினார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே வாகன சோதனையின்போது போதைப்பொருள் எடுத்து வந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து எழுபது கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் எள்ளுவிளை பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்ததாக ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் கரைப்புதூர் பகுதியில் சாயப்பட்டறை ஆலையின் சாயக்கழிவு தொட்டியில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட இரண்டு தொழிலாளர்கள் விஷவாயு தாக்கியதில் உயிரிழந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் தீயணைப்புத்துறை சார்பில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மீட்பு செயல்முறை பயிற்சி முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூரில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் முன்னூற்று ஐம்பத்து இரண்டு மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி உத்தரவிட்டார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்படே தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தோஹாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு பதினொன்று, பதினொன்று ஆறு, பதினொன்று ஆறு, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் ஜியான்செங் லிங் கியான் இணையை வென்றது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டி இன்று கோலாலம்பூரில் தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியாவின் H S Prannoy, Ayush Shetty, P V Sindhu, Malvika Bansod உள்ளிட்ட முன்னணி வீரர்கள் பங்கேற்கின்றனர். வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை இப்போட்டி நடைபெறுகிறது. ஜெர்மனியின் சூல் நகரில் நேற்று தொடங்கிய உலகக்கோப்பை இளையோர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ரெய்சா திலோன் தலைமையிலான ஐம்பத்து ஏழு பேர் கொண்ட அணி பங்கேற்றுள்ளது. I P L cricket போட்டியில் லக்னோ அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணி வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா நெதர்லாந்து இடையே பாதுகாப்புத் துறையில் கூட்டுறவால் ஏற்படும் பலன்கள் குறித்து அந்நாட்டு அமைச்சருடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் பேச்சு நடத்தினார். ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மூவர்ண தேசிய கொடி பேரணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பதிமூன்று நாட்களில் ஒரு லட்சத்து அறுபத்தோராயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்களின் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் சாம்பியன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் யசஸ்வினி கோர்படே, தியா சிட்டேல் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.